வேலை முடித்து வீட்டிற்கு வந்த தன் கணவனுக்கு மாங்கனியுடன் சேர்ந்து உணவை பரிமாறுகிறாள் புனிதவதி. மாம்பழத்தை உண்ட paramathathan சுவையாக இருந்ததால் தான் கொடுத்த இரண்டு கனிகளில் மற்றொன்றையும் கொண்டு வருமாறு கூற புனிதவதி திடுக்கிட்டாள். சிவபெருமானே, பசி என்று வந்த உன் அடியார்க்கு இரண்டு கனிகளில் ஒன்றை படைத்துவிட்டேன். இப்பொழுது என் கணவனிடம் எதனை கொடுப்பேன் என்று வேண்டினாள். அப்பொழுது சிவபெருமான் புனிதவதியின் கைகளில் ஒரு பழத்தை அருள் புரிந்தார். பழத்தை உண்ட paramathathan தான் முன்பு உண்ட பழத்தை விட இப்பழம் அதிக சுவையாக உள்ளது. இது எவ்வாறு கிடைத்தது என்று கேட்க சிவனிடம் தான் பெற்றதை கூறுகிறாள் புனிதவதி. அப்படி என்றால் தன் கண் முன்னே மற்றொரு பழத்தையும் இறைவனை வேண்டி பெற்றுத்தா என்று பரமதன் கேட்க மீண்டும் இறைவனை வேண்டுகிறார். அப்பொழுது சிவன் ஒரு மாங்கனியை அருளுகிறார். இது தெய்வீக கனி என்று உணர்ந்த paramathathan புனிதவதியின் தெய்வீக சக்தியைக் கண்டு அவளிடம் இருந்து விலகி வேறு திருமணம் செய்து கொள்கிறார். புனிதவதி தன் கணவன் காணாத இவ்வழகு தனக்கு வேண்டாம் என்றும் பேய் உருவம் வேண்டும் என்றும் இறைவனை வேண்டி பேய் உருவம் பெறுகிறாள். பேய் உருவம் எடுத்த புனிதவதி கைலாயம் செல்ல தலையால் நடந்து சென்று இறைவனை வழிபடுகிறார். சிவபெருமான் அவரை அம்மையே என்று அழைத்ததால் அவர் karaikal ammaiyar என்று பெயர் பெற்றார்.